கொடுத்து வாராரு. லட்சுமி இசக்கிக்கு கணவன் போலே இருவேர்களும் காதல் கொண்ட மையல் கொண்டு வாழும் பொழுது வேணுமென்ற பொருட்களை அள்ளி கொடுத்தாரு.
ஆமா. ஆமா. சரி.
கையில் இருக்கக்கூடிய காசு பணங்கள், வீட்டுல போட்டு வச்சிருக்க டெபாசிட் பண்ணி வச்சிருப்பாங்களே பணம், சொத்து சுகங்கள், கைப்பொருள்கள் அத்தனையும் லட்சுமிக்கு கொண்டு கொடுக்காரு.
ஆமா. ஆமா ஆமா, பணம், சுகங்கள், ஆமா கொடுக்காரு.
அத்தனை கைப்பொருள் எல்லாம் கொண்டு கொடுத்து வாழும் நாளையில கடைசியாக பாருங்க, கையில கொடுப்பதற்கு அந்தனருக்கு ஒண்ணும் கிடையாது.
நாளையில என்ன என்ன ஒண்ணும் கிடையாது.
அங்க போனா என்ன மிச்சம் இருக்கும்?
அங்க என்ன இருக்கும்?
அவ பொம்பளை பிறந்தால போனா இருக்கும் ஐயா.
ஆ, இருக்குமா ஐயா, இருக்குமா ஐயா?
ஏத்தா அப்பமே சொல்லி வச்சிருக்காங்களாம், அழகால் விசைச்சையும் நம்பலாம், ஆற்றையும் நம்பலாம், பெரும் காற்றையும் நம்பலாம், விடனாரும் தூது நம்பலாம், கள்ளர் வேடர் மறவனை நம்பலாம், ஆமா ஆனை கூட நம்பிடலாம், சிறு சிங்கத்தை கூட நம்பிடலாம்.
என்ன? ஆ, நம்பலாம், நம்பலாம். ஆமா. நம்பலாம். சரி. நம்பலாம்.
ஆனா சேலை கட்டிய மாதரை நம்பினால் அவன் நடுத்தருவிலே நாயா அலைய கடவது நிச்சயம்.
நம்பினார் ஆமா, நாயாத்தான் அலைவான். ஆமா. ஆ, அப்படித்தான் அலைதான். என்ன செய்ய, காலை ஒன்ன போட்டுட்டு அப்படியே தான் நடுவு அலைதான்.
அலைஞ்சிட்டாலும் அவன் நாக்க தொங்க போட்டு நாயா அலையதானோ, சரியா போச்சு.
நாயா அலைதான்ல. ஆ
ஆ அப்படியா இருக்கட்டும்.
ஆ
அந்த லட்சுமியால பெண்ணாளுக்கும் கைப்பொருள், வீட்டுல உள்ள பொருள், பண்ட பாத்திரம், வீட்டுல உள்ள பொருட்களை அத்தனையுமே, கை காசு, பொண்ணும் பொருள், அவன் நகை நட்டு, வீதற்க சொத்து சுகம் அத்தனையுமே கொண்டு கொடுக்கின்றா லட்சுமி இசக்கிக்கு.
ஆமா. சரி. ஆமா. பூரா கொடுத்தாச்சு. ஆ சரி. சுகம். ஆமா.
அப்படி கொடுக்க முதல் இல்லாமல் ஒரு நாள தினம் மதியில ஒரு நாள
அதில
அங்கே ஏதோ செய்தார் வேதியர். தகதா தகதை தக தக தகத போட் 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 போட். அந்த அம்மா எப்ப ஆலயத்தில் எல்லா பொருளும் போச்சு.
போச்சு.
கடைசியாக அம்மையப்பன் கோயில்ல பூஜை பண்றாரு.
ஆமா.
பூஜையெல்லாம் முடிஞ்சு அம்மையப்பனை பார்த்து கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு.
சரி. ஆமா.
அம்மையப்பா சிவபெருமான.
என்ன
அம்மையப்பனுக்கு பூஜை முடிந்து பலகை நல்லூர் பாருங்க, அம்மையப்பன் மேல ஆறு லட்சம் பொன்னுடைமை.
என்ன என்ன ஆறு லட்சம்.
எத்தனை பொன்னுடைமை?
எப்படி இருக்கும்?
ஆ எப்படி இருக்கும்?
ஆமா, இந்த சிலைக்கே இவ்வளவு அழகா இருக்கும் பொழுது அப்ப உயிருள்ள ஒரு பெண்ணுக்கு இந்த ஆறு லட்சம் பொண்ணுடைமையை போட்டா அப்ப எப்பேற்பட்ட அழகா இருக்காது?
ஏ அப்பா. ஆமா ஆமா. சரி, இருக்காது.
அந்த பாப்பான் பார்த்தாரு, ஆறு லட்சம் பொண்ணுடைமையை அள்ள வேணும் என்று அந்த இரவோடு இரவு வேளையில ஆறு லட்சம் பொண்ணுடைமைய அம்மையப்பன் மேல இருந்து ஒரு துண்டை விரிச்சாரு.
என்ன என்ன? ஆமா, வேலையில. ஆமா. ஆ
அம்படி ஒண்ணு ஒண்ணா கழட்டி பொட்டணம் போடுதாரு.
சரி.
அம்மையப்பனுடைய மேலே அணிந்திருந்த ஆடை அணிகள் அத்துணையும் ஆறு லட்சம் பொன்னுடைமையை பொட்டணமா கட்டி எங்கே வருகிறார் தெரியுமா?
ஆமையா. கெட்டி எங்க வருகிறான்?
அரடே அந்த வேதியரும் அந்த வேதியரும் வாராரே சமயம் பலகை நல்லூர் தன்னாதியில பழி முடித்த பப்பாரும் வரக்கூடிய வேளையில ஆறு லட்சம் பொன்னுடமே அள்ளி கட்டி வாராரு.
யாரோ யாரோ அரே ஓ வாராரு வாராரு.
வந்தா பார்த்தா தாக்கிழவி அம்மாயே மகள் லட்சுமி, இன்னைக்கு பாப்பா நிறைய கொண்டு வராருடி, என்ன கொண்டு வராருன்னு தெரியல.
என்ன என்ன? வாசமா கொண்டு வராரு. பொட்டணம் பெருசா தெரியுது தெரியுது.
ஆஹ் பொட்டணம் ஆனா பெருசா தெரியும், என்ன கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்க வேண்டாம்னு சொல்லாத.
வேண்டாம்னு மட்டும் சொல்லிடாத.
அம்மையப்பனுடைய ஆலயத்துல இருந்த ஆறு லட்சம் பொண்ணுடமே அள்ளி கொண்டு வந்து நீலி இசக்கி அம்மா மேல போட்டாரு.
ஆமா. ஆ சரி.
அத்தனையும் போட்டு அந்த ஆறு லட்சம் பொன்னுடைமை மேலே போட்டு அழகை பார்த்து இருக்குகிற நிலையில இருக்குகின்ற நாளையில ஒரு நாளதனமாதியில அந்த வேதியரும் அடடே அந்த வேதிய ஏது செய்தார் அது சமய அந்த வேதியரும் அம்மையப்பனுடைய கோவில் இருந்த ஆறு லட்சம் பொன்னுடைமை அள்ளி கொண்டு வந்து போட்டு அழகு பார்க்கொண்டா லட்சுமி இசக்கிக்கு.
ஆமா. ஆமாம்மா. ஆமா. ஆமா.
இசக்கியம்மாளுக்கு நகையை போட்டு அழகு பார்த்தாரு.
சரி.
இப்படி சிலது காலம் சென்றன.
ஆமா.
கையில கொடுக்க எந்த பொருளுமே கிடையாது.
கிடையாது கிடையாது.
நாட்கள் செல்ல செல்ல ஒரு நாளத்தனத்துல எந்த பொருள் இல்லை பத்தியலா.
ஆமா, ஒண்ணுமே இல்ல.
லட்சுமியை பார்க்க வருகின்ற அப்படி பார்க்க வரும் வேளையில பார்க்க வரும் வேளையில
ஆமையா.
தாக்கிழவி சிவகாமி. ஏய் அப்பா, வேதியன் கையில ஒண்ணுமில்லாம வாரான்.
வாரான் வாரான்.
சும்மா வரவன அரண்மனைக்குள்ள ஏத்தப்படுமா?
ஆமா, கையை தொடச்சிட்டு வாரான்.
ஆமா, கை எங்க தொடச்சிட்டு வரான்?
கையை ஒண்ணுமே இல்லையே, சும்மா வாரான், வீசி வாரான்.
கையை தொடச்சிட்டு எங்க நிக்க தொடக்கிய?
கையை இங்க ஒண்ணும் இல்லக்கா, இப்படி க வாரான்.
அப்படி வாரானா?
ஆமா, கையில தான் ஒண்ணும் இல்லையா.
அதான கேட்டேன்.
ஆ
அப்படி வேதியரும் வரஹோ தாக்கிழவி கண்டாள, தாக்கிழவி கண்டபோது, தாக்கிழவி கண்டபோது அங்கே இல்லை இல்லை நடக்குதானா?
ஓதே கண்ட போதே
அடடே வேதியர கண்டல்லவோ காசில்லாத பாப்பானுக்கு கடத்தெருவில் சோழி என்ன, வெறுங்கையால பாப்பானுக்கு வியாச வீடு சோழி என்ன, காத்திருந்த தொங்குகின்றான் காலுபிடி நாய போன்று.
என்ன
அடே வேதியனே, கையில ஒரு பொருள் இல்லையே, கையில பொருள் இல்லாம இந்த கடை வீதிக்கு நீ வரலாமா?
அடே வேதியன, இல்ல இல்லையப்பா. வரலாமா வரலாமா,
வெறுங்கையான பாப்பான் என் வீட்டை தேடி நீ வரலாமா?
நீ வரலாமா வரலாமா,
காத்திருந்தும் தொங்குகின்றான் கழிபிடி நாய போல.
நாயை போல.
என்ன சொல்ற?
ஆ கா நாயை போல.
ஆ, செத்தவனை விட்டு விட்டு தண்ணி விட்டு எதிர்த்து போன்ட்டான்.
ஆ அவன் இறங்கி இறங்கி ஓடு.
ஆ,
செத்த செத்தவனே பாப்பானே திண்ணை விட்டு கீழே இறங்கு.
ஏன் ஒண்ணுமே இல்லாம எதுக்கு நீங்க வந்த?
காசு இல்லாதவன் கடை வீதிக்கு வரலாமா?
நாம காசு இல்லாம கடையில போய் ஒரு பீடி கேட்டா கூட கொடுக்க மாட்டாங்க.
ஒரு டீக்கு வக்கீல நீ ஏங்க வார?
ஆ, காசு இல்லாத பாப்போம் உனக்கு இங்க என்னையா வேலை?
உனக்கு இங்க என்ன சோழி?
வெறுங்கையான பாப்பா இந்த வீதியில நடந்து வரலாமா?
வெறுங்கையில என்னைக்கு முளம் போடக்கூடாது.
ஆஹா.
ஆமா.
ஆ, அதனால அப்பேற்பட்ட தாய்க்கிழவி ஞாயிறு நம்மள சொல்லிட்டாள.
ஆ ஆமா ஆ சொல்லிட்டாள.
அப்ப நினைக்காரே வேதியரும் எண்ணாத எண்ணம் எல்லாம் எண்ணாதொரு அடடே எண்ணுவாரா வேதியரும்.
யாரு எண்ணமெல்லாம்
அந்த அப்பா மனதிலே என்ன கொண்டார்?
என்ன?
ஐயையோ ஐயையோ, நம்ம அத்தனை பொருளெல்லாம் கொண்டுட்டு கொடுத்துட்டோமே.
ஆ கொடுத்துட்டோமே.
பொல்லாத தாய்க்கிழவி என்ன சொல்லி பேசுறா பாத்தீங்களா?
ஆமா,
காசு இல்லாத பாப்பானுக்கு கடைத்தரல சோழி என்னங்கால வெறுங்கையால பாப்பானுக்கு வீதியிலே வேச வீடு சோழி என்ன கேக்கால பாதவத்தி ஆறு லட்சம் பொண்ணுடமே கொண்டு கொடுத்தாரு.
கேட்டுட்டாளா கேட்டுட்டாளா. என்ன என்ன? ஆமா ஆமா,
அவன் கையில உள்ள காசு பணம் வீட்டுல உள்ள பொண்ணு பொருளெல்லாம் கொடுத்தாரு.
ஆ எல்லாம் போச்சு.
எல்லாம் போச்ச, ஒண்ணுமே கிடையல.
ஆ கிடையாது.
அப்ப சும்மா இருக்க முடியுமா?
சும்மா எங்க இருக்க முடியும்?
இனி கோயிலுக்குள்ள பூசை பண்ணையும் போக முடியாது.
முடியாது முடியாது.
வீட்டுக்குள்ள பொண்டாட்டி நடையேத்த மாட்டா.
ஏத்த மாட்டான்,
ஊருக்குள்ள போனா ஊருக்காரங்களும் சும்மா விட மாட்டாங்க.
விரட்டிடுவாங்க.
விரட்டுறத மட்டுமா?
ஆமா
அந்த வேதியரானவர் தலைவலியா முக்காடிட்டு ஐயா கால்நடையா நடந்து வாரா.
ஆமா ஆமா. ஆரா
எங்க எங்கே வாராரானா பலகை நல்லூர் தன்னை வீட்டு பலகை நல்லூர்
வேட்டு
அந்த வேதியரு வாரார வாரார.
ஆரே.
இப்பேற்பட்ட இந்த தாய்க்கிழவி நம்மளை பேசி விட்டாள.
ஆமா,
இவளுக்கு இருக்க குணந்தான அவன் மவளுக்கும் இருக்க போகுது.
சரி,
மவளையும் பிறகு வீட்டுல போய் பார்க்கணும்.
ஆ பார்க்கணும்.
இப்ப ஆதிபத்தி மாவா நம்ம எத்தனை பொண்ணு பொருள் கொடுத்தோம், அதுக்காக கொஞ்சமாச்சும் மனசு இறங்குனாளா?
கொடுத்தோம். இறங்கலையா இறங்கலையா,
ஒரு வார்த்தை கூட லட்சுமி அம்மா ஏன் இப்படி பேசுன்னு கேட்க மாட்டாள.
கேட்கவே மாட்டுக்காள.
இனி நாம் எங்க இருக்கப்படாதென்று தலைவலியா முக்காட போட்டு பலகை நல்லூரை விட்டு கால்நடையாக அந்த வேதியரு வாரார வேதியரு வாரவோ
ஆமா, ஓட்டுற வேண்டியதான். ஆமா, ஆக ஆரே வாரே
வேதியரு
வரப்போதே
அங்கே என்ன என்ன நடக்குதான அந்த வேதியர் கால்நடையாக வெயிலுன்னா வெயிலு, பங்குனி சித்திரை மாசம் அப்பேற்பட்ட வெயிலடிக்கு தலைவலியா துண்டை போட்டாரு.
ஆமா, வெயிலு. ஆமா, அடுக்கி அடுக்கி. சரி, முடியாது முடியாது, பூஜையும் பண்ண முடியாது.
ஊருக்குள்ளேயும் போக முடியாது, வீட்டுக்குள்ளேயும் போக முடியாது, கோயிலுக்குள்ளேயும் பூஜை பண்ணியும் போக முடியாது. ஊரை விட்டு ஆஹ் வெகு தூரமாக நம்ம ஓடி போகணும்.
ஆமா, ஓட வேண்டியதுதான். நாட்டை விட்டே ஓடிட வேண்டியதுதான்.
அப்படிதான் அந்த வேதியரானவர் கால்நடையாக நடந்து வருகின்றார்.
ஆமா ஆமா ஆமையா.
நடந்து வரும் வேளையில லட்சுமியா இசக்கி அம்மா தாக்கிழவி முன்னால எம்மா ஓ வந்தாவளா?
என்ன வந்தாவளா?
யாரு அவ? சாமி வந்தாவளா?
ஐயா அவங்க தான், அவங்க வந்தாவளா?
சாமி வந்தவளம்மா.
சாமி வந்தாவளா?
வந்தா கைய வீசிக்கிட்டு வந்தாண்டி.
ஆ சரி.
என்ன வந்தா?
ஆ கையை வீசிக்கிட்டு,
வெறும் கைய வீசிக்கிட்டு வந்தாண்டி.
அட வெறுங்கையை தான் வீசிக்கிட்டு வந்தாரோ?
ஆஹ் வெறுங்கையால பாப்பானுக்கு இந்த வேசவேடு சோழி என்னன்னு ஒரு வார்த்தை தான் சொல்லியிருக்கேன்.
சரி.
அவனுக்கு பொத்து கிடிச்சு போவோம்.
ஆமா,
பாப்பா ஊரை விட்டே விட்ட விட்டே போயிட்டாமன்ட்டான்.
போயிட்டா போயிட்டாரு.
அப்ப அந்த அம்மா தாய்க்கிழவி சொன்னதை கேட்டா இசக்கி லட்சுமி பாக்கா, ஏ அம்மா தாய்க்கிழவிய நீ இப்படி பேசலாமா?
என்ன என்ன? ஆ தாய் கிழவி ஆ பேசலாமா?
ஆறு லட்சம் பொண்ணுடாம அம்மையப்பான் ஆலயத்துல இருந்து நம்ம கொண்டு வந்து கொடுத்துருக்கிறாரு.
ஆமா.
கை காசு பொருள் சொத்து சுகம் அம்புட்டையும் கொண்டு வந்து கொடுத்துட்டாரு.
சரி. ஆ
அவன் கோயில்ல ஒத்த பொருளும் கிடையாது.
கிடையாது.
அவன் இடுப்புல கிடந்த அண்ணா கயிறு கூட கிடையாது.
ஆமா, அது அந்த அது கூட கிடையாது.
அம்மா அத்தனையும் கொடுத்தார் அல்லவா?
ஆ ஆமா.
அதெல்லாம் நீ பெருசா நினைக்காம காசு பணம் தான் பெருசு என்று நினைத்து வேதியரே நீ பேசலாமா அம்மா?
சரி. ஆமா
நானோ கட்டிய கணவனாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே.
இருக்கேனே.
அன்றே அந்த அம்மா இசக்கி லட்சுமி வேதியரை தேடி அவர் பின்னால போன தடம் பார்த்து வேதியரை தேடி அல்லோ
என்ன? ஆமா. ஆரே
வேதியரை தேடி அல்லோ வாராளே லட்சுமியாள் லட்சுமியாள் வாரபோது கால் போன தடத்தை பார்த்து, அதாவது வேதியர் நடந்து போன கால் தடத்தை பார்த்து வருகின்றா லட்சுமி.
ஆமா ஆமா.
ஐயா வரக்கூடிய வேளையில
வேளையிலே
நட்ட நடு காட்டுக்குள்ள
காட்டு கொள்ளே
வேதியரை கண்டுட்டாளே.
கண்டுட்டாளே
என் தாயார இசக்கி அம்மா
அம்மா
மாய நீலி கொடு நீலி
கொடினே ஏலே
பழகி நல்லோ இசக்கி அம்மா
தாயசக்கி அம்மா
வேதியரை கண்டல்லவோ
கண்டல்லவோ
அங்க வழி மறித்து நிக்காள.
நிக்காள
வழி மறித்து நிற்கும் போது வழி மறித்து நிற்கும் போது அங்க என்ன என்ன நடக்குதான? ஓடு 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 ஓடு.
வேதியரை அட்டநடு காட்டுக்குள்ளே கண்ட ஐயா சுவாமி, எங்க அம்மா தாக்கிழவி பேசுறான்னு சொல்லி கோபத்துல என்னை விட்டுட்டு வந்தீல, ஐயோ ஐயோ, இவ தாக்கிழவி பெத்த மகள் அல்லவோ, அந்த தாக்கிழவிக்கு என்ன புத்தி இருக்கோ அந்த குணந்தானையா இவளுக்கு இருக்கும் என் மனதிலே அந்த பாப்பா நினைத்து கொண்டு ஐயா அந்த வேதியர வழிமறித்து நிற்காள வேதியரில் முன்னால போக வேண்டாம் வாங்க நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகணும் வழியை மறிச்சுக்கிட்டு நட்ட நடு காட்டுக்குள்ள நிக்கா.
ஆமா. ஐயோ ஐயோ. ஆமா. என்ன புத்தி இருக்கா? ஆமா. ஆமா. ஆமா.
என் தாயார் இசக்கி அம்மா வேதியரை வழிமறித்து நிற்கின்ற வேளையில் அவர் பேசுற உடனே மனம் இறங்கிட்டாரு.
ஆமா. வேலைய ஆ
ரெண்டு பேர்களும் மனம் இறங்கி, என் அம்மா ஏ லட்சுமி, நம்ம நடந்து வந்த களைப்பால எப்படின்னா வெயில் அடிச்சு போச்சு பத்தியல, வேதியரை தேடி ரொம்ப நேரமா பின்னாலே ஒடியாந்துருக்கா.
ஆ ஆமா. சரிதான்.
நடந்து வந்த களைப்பால ஐயன் வேதியரிடத்துல வெயிலால ஒரு வடியா வருது, உன் மடியில நான் தலை வச்சிருக்கேன், என் மணிமுடிய கோதுமன்றா லட்சுமி இசக்கி அந்த நட்டலேடு காட்டுக்குள்ள வேதியரின் மடியாதியில லட்சுமியா இசக்கி அம்மா தலை வைத்து இருக்காள.
ஆமா. ஆமா. ஆ வச்சிருக்கேன். ஆமா.
தலை வைத்து இருக்கும் போது பார்த்தாரே வேதியரு மடியில படுத்து தலையை வச்சு மணிமுடிய கோதம்னு சொன்னால வேதியரு லட்சுமி இசக்கியால மடியில வச்சாரு.
ஆமா. சரி.
கையால சில பொம்பளுக்கு வந்து பேன் கடிச்சுட்டு தலையை சொருவாங்களாம்.
ஆ சொல்லுவாங்கல்ல.
அதே போல மணிமுடிய கோதும் பொழுது தன்னாக தூக்கம் வந்துருச்சு.
ஆமா. ஆ வந்துருச்சுல்ல.
தூக்கம் வந்த வேளையில லட்சுமி கண்ணை சந்திருக்கா.
ஆமா. ஆ இருக்கா.
அந்த வேதியரு பார்க்காரு, ஐயா இதுதானே சமயம் என்று
ஆ சமயம் என்று
தாக்கி இளவி மாவாலட்சுமியா இவ இருக்கா, இதுதான் வேலை, இது சமயம் விட்டமையான இனி நேரம் கிடையாது. ஆமா இது நேரம் கிடையாது என்று மனதிலே எண்ணி இந்த ஆறு லட்சம் பொன்னுடமே எடுக்கணும், இவளை கொல்லாம நாம போகக்கூடாது. தாய்க்கிழவிக்கு இருக்க குணம் அம்முட்டுகளுக்கு இருக்கும் இல்லையா, இவளை முழுவதும் அழைக்க வேணும் என்றோ அந்த வேதியரோ ஆறு லட்சம் பொன்னோடாம
ஆமா.
பொண்ணோடம
அவ தூங்கு வேளையில ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா கலட்டினாரு.
ஏமா
கச்சை ஓட்ட துண்டுல நகையை அம்புட்டு ஆறு லட்சம் பொண்ணுடமே அள்ளி கெட்டி முடிஞ்சாரு.
ஆமா, பொட்டணமா கட்டியாச்சு.
ஆமா, தலை உயர மழலை குமிச்சாரு.
சரி.
லட்சுமி எசக்கியம்மாள அந்த மழலை தலையை எடுத்து வச்சுட்டு ஆறு லட்சம் பொண்ணுடமைய எடுத்து நடக்க தொடங்கினாரு.
ஆ அப்படியே தலையை வச்சாச்சு. ஆமா, சரிதான்.
நடக்க தொடங்க அந்த எதிர்பார்த்தாரு.
என்ன என்ன?
இவளை விட்டுட்டு போனோம்னா மறுபடியும் இப்ப நம்ம கூட வந்த மாதிரியே வந்துருவா.
ஆ, வந்துருவா வந்துருவா.
அப்படியாகவே இருக்க இது சிறப்பான நேரத்தில் பாடும் நாமளுக்கு அன்பு பாராட்டி வரிதொழித்து வணங்கொடுத்து ஆதரிக்க வேண்டும் என்று ஆதரித்த அன்பு உள்ளங்கள் அன்னார் அவர்கள் யார் என்று கேட்டால் அன்பிற்கும் அன்பிற்கும் ஆசா வாசத்திற்குரியவர்கள் மருதுபாண்டியர் தெரு மன்னர்கள் அவர்கள், மருதுபாண்டியர் திருமன்னன் அவர்கள், வீணா பிரேம் பேச்சி அவர்கள், அவன் அம்மா பேச்சியம்மானுடைய திருநாமம் வீணா பிரேம் பேச்சி அவர்கள், கேனா லட்சுமணன் அவர்கள், பிரேம் மாப்பிள்ளை அவர்கள், சுரேஷ் அவர்கள், ஆமா சுபாஷ் அவர்கள், கோவி பாண்டியன் அவர்கள், ராஜ் திலக் அவர்கள், கார்த்திக் தேவர் அவர்கள்.
சரி. ஆ சரி. ஆமா, உள்ளங்கள் யார் யாரு? சரி. சரிதான். ஆ சரி. அப்படி. ஆமா, அவர்கள் அவர்கள் அன்னார் அவர்கள் அன்னார் அவர்கள், ஆமா, அவர்கள், சரி.